ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் பரோபகாரி ஆகுக என்று பாபா சொல்கிறதை பற்றி பார்ப்போமா? ஏன்னா பரோபகாரி என்றாலே தாத்தா வள்ளலாக இருக்கக்கூடியவர்கள், எப்பொழுதுமே கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள். அப்போ அவங்களால ஒருபொழுதும் யாருடைய அவகுணத்தையோ அல்லது குறையோ பார்க்க முடியாது. அது அவர்களுக்கு தெரியும் தெரியாது. ஏன்னா கொடுப்பது தான் நாம் நிறைய காலத்திற்கு பெறுவதற்கான ஆதாரமாக இருக்கின்றது. தேனா ஹி தேனா, நான் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். யார் என்னுடைய தொடர்பில் வந்தாலும் சரி, சம்பந்தத்தில் வந்தாலும் சரி, ஒன்று அவங்களுக்கு நான் நம்பிக்கை கொடுக்கணும், ஞானம் கொடுக்கணும், தைரியம் கொடுக்கணும், உற்சாகம் அல்லது ஆர்வத்தை கொடுக்கணும். ஏதாவது ஒன்றை நாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அவங்கள தான் நம்ம பரோபகாரின்னு சொல்கிறோம். ஏதாவது பெற வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்குன்னு வச்சுங்க, இந்த சேவையை நாம் செஞ்சால் இது எனக்கு கிடைக்கும், இதே இவங்க செய்வாங்க அப்படின்னு நினச்சா அது ஒரு பிஸ்னஸே தவிர அது பரோபகாரியாக ஆகாது. அதே மாதிரி அவங்க மாறுனா நான் மாறுவேன் அப்படிங்கிறது, அப்படி நாம் பதிலுக்கு பாவனா நாம் வைத்தாலும் கூட நம்மளை பரோபகாரி என்று சொல்ல முடியாது. நான் மாறணும், அவ்வளோதான். நான் கொடுக்கக்கூடியவனாக இருக்கணும், அவ்வளோதான். ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் செய்யக்கூடியவனாக இருக்கும்போது தான் நம்மளை பாபா பரோபகாரி என்று கூறுகின்றார். அதனால் யாரை மேலேயும் கூட நாம் நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கக்கூடாது. நிராஷ், இந்த நிராஷு கூட என்ன ஆகும், நம்ம பரோபகாரி நிலையை நம்மளை அனுபவம் செய்ய விடாது. பாபா பாருங்க, நம்மகிட்ட எவ்வளோ குறைகளை பார்க்கின்றார். அவர் சொல்கிற மாதிரி எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல, அதுவும் அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் கூட அவர் நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வைத்திருக்கின்றார். நான் உம்மீதுவார், நம்பிக்கை இழந்தவர்களாக அவர் நம்மளை பார்க்கறதே கிடையாது. ஆனால் நம்ம பாருங்கள், நடைமுறை வாழ்க்கையில் எல்லாரையும் அவங்களுடைய குணம், விசேஷ குணம் அல்லது அவர்களுடைய பலகீனம் அல்லது குறைபாடுகள் அல்லது அவர்களுடைய இயலாமையை பார்த்து நாம் நிராசை அடைந்து விடுகின்றோம். ஆனால் பாபா நம்மளை எப்படி முழுமையான நம்பிக்கை வைத்து நிராசை இல்லாமல் இருக்கின்றாரோ அதே மாதிரி இருக்கின்ற ஒரு மனநிலையை தான் பாபா பரோபகாரி என்று கூறுகிறார். மனதில் சங்கல்ப சக்தியின் மூலமாக, பேச்சில் நம்மளுடைய ஒரு இனிமையான மற்றும் சத்தியமான வார்த்தைகள் மூலமாக, நம்மளுடைய சங்கில் ரங்கு நாம் அளிப்பதின் மூலமாக, நம்மளுடைய சம்பந்தத்தில் தொடர்பில் நம்ம சிநேகத்தின் மூலமாக எப்போ நாம் பிறருக்கு மகிழ்ச்சி அனுபவிக்கின்றோமோ, அனுபவம் செய்விக்கின்றோமோ, அப்போ தான் நம்மளை பாபா பரோபகாரி என்று கூறுகிறார். ஆக அனைவருக்காகவும் நாம் மகாதானியாக இருக்க வேண்டும். சர்வ பிரதி அப்படிங்கிற ஒரு வேர்டை பாபா போடுறார். பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அவங்களால முடியுமா முடியாதா எதை பற்றியுமே யோசிக்காமல் நம்ம மகாதானியாக வரதானியாக இருப்பதை தான் பாபா பரோபகாரி என்று கூறுகின்றார். ஆக குணமாரத்தாக நாம் இருந்து குணங்களை மட்டும் கிரகிக்கிறவர்களாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பரோபகாரியாக இருக்க முடியும். அதனால தான் பாபா சொல்கிறாரு, ஒரு பொழுதும் பிறருடைய அவகுணங்களை அல்லது பழைய சன்ஸ்காரங்களை நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா உங்களுடைய சுப பாவனா மாறிடக்கூடாது, உங்களுடைய சுப காமனா ஒரு பொழுதும் மாறிவிடக்கூடாது. அவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க எப்படி இருந்தாலும் சரி, அவங்க என்ன செஞ்சாலும் சரி, நான் அவங்க மேலே சுப பாவனை உடையவராக இருக்க வேண்டும். சகயோகத்தினுடைய பாவனை கொடுக்கக்கூடியவனாக நான் இருக்க வேண்டும். அப்போ தான் நம்மளை பரோபகாரி என்று சொல்ல முடியும். நாம் பாப் சமானாக ஆக வேண்டும் என்றால் அதுக்கு இந்த பரோபகாரம் என்பது மிக மிக முக்கியமாக இருக்கின்றது. நமக்கு நிந்தனை செய்பவர்களுக்கும் நாம் சகயோகம் கொடுக்க வேண்டும். அவங்க முன்னேற்றத்திற்காக, அவங்களுடைய வளர்ச்சிக்காக, அவங்களுடைய மாற்றத்திற்காக. ஆக நம்மளுடைய விருத்தி என்பது எதுவரைக்கும் பரோபகார விருத்தியாக இல்லையோ, அன்லிமிட்டெட் எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இல்லையோ, நம்மளால் எப்படி பாபாவுக்கு சமமாக ஆக முடியும்? அதனால தான் பாபா சொல்லுகின்றார், நீங்கள் எப்பொழுதும் எனக்கு சமமாக ஆக வேண்டும் என்றால் முதற்கண் இந்த பரோபகாரி என்ற குணத்தை தாரணை செய்யுங்க. நமக்கு அபகாரம் செய்பவங்களுக்கும் உபகாரம் செய்யணும். அங்கே தான் இருக்குது நம்மளுடைய சக்தி. உலகத்தில் நல்லது செய்கிறவங்களுக்கு நல்லது செய்கிறாங்க, நன்மையாக பேசுபவருக்கு நல்லாக பேசுகிறார்கள். ஆனால் கொடுக்கிறது எதுவோ அது பெறுவதற்கேற்ப செய்கின்றார்கள். அப்படி நாம் இல்லாமல் அவங்க எதை கொடுத்தாலும் சரி, அதை எப்படி கொடுத்தாலும் சரி, நான் எப்பொழுதும் நல்ல குணங்களையே கொடுப்போனாக, சக்திகளையே கொடுப்போனாக, ஆதரவு கொடுப்போனாக, சகயோகம் கொடுப்போனாக, அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு நான் அடித்தளமாக இருக்கும்பொழுதுதான் இந்த பரோபகாரி என்ற ஸ்திதியினுடைய அனுபவத்தை செய்ய முடிகின்றது. நல்லது. ஓம் சாந்தி.